வணக்கம், மாநில செய்திகள், வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். கடல்சார் வணிகத்திற்கு மத்திய அரசு தொடர்ந்து ஊக்கமளிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நமது பாதுகாப்புப் படைகளின் வலிமையை உலகிற்கு எடுத்துரைத்துள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். ஆசிரியர் தகுதித் தேர்வு தொடர்பான உச்சநீதிமன்ற தீர்ப்பு குறித்து ஆசிரியர்கள் அச்சப்பட தேவையில்லை என்று மாநில அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. திருப்பத்தூர், வேலூர் உட்பட ஆறு மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சூரஜ் வஷிஷ்ட் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். கடல்சார் வணிகத்திற்கு மத்திய அரசு தொடர்ந்து ஊக்கமளிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், இது தொடர்பாக மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் எழுதியுள்ள கட்டுரையையும் பகிர்ந்துள்ளார். கடல்சார் வணிகத்தை ஊக்குவிப்பதற்காக மத்திய அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளை அமைச்சர் அந்த கட்டுரையில் விரிவாக எடுத்துரைத்துள்ளார். நமது பாதுகாப்புப் படைகளின் வலிமையை ஆபரேஷன் சிந்தூர் உலகிற்கு எடுத்துரைத்துள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்தாம் ஆண்டு பாகிஸ்தானுடனான போரின் வெற்றி குறித்து புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இன்று கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். போரில் வெற்றி பெறுவது இந்தியாவிற்கு வழக்கமான ஒன்று என்றும் அவர் குறிப்பிட்டார். பாதுகாப்புப் படை வீரர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்றும் அவர் கூறினார். நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்த பாதுகாப்புப் படை வீரர்களின் குடும்பத்திற்கு மத்திய அரசு துணை நிற்கும் என்றும் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். நாடு முழுவதும் முப்பது டேட்டா மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆய்வகங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு அடிப்படையிலான செயல்பாடுகளே இதற்கு காரணம் என்று குறிப்பிட்டுள்ளார். தொழில்நுட்ப பயன்பாட்டிற்கு மத்திய அரசு தொடர்ந்து ஊக்கமளித்து வருவதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்களால் உற்பத்தித் துறையில் முன்னணியில் உள்ள தமிழகம் போன்ற மாநிலங்கள் கூடுதல் பயனடையும் என்று பிஜேபி மகளிர் அணித் தலைவர் திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் கூறியுள்ளார். இன்று கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த சீர்திருத்தங்கள் மூலம் பெண்கள் அதிக அளவில் பயனடைவார்கள் என்று கூறினார். நாம் அன்றாடம் பயன்படுத்தும் பொருட்களின் விலை வெகுவாக குறையும் என்பதால் சேமிப்பு அதிகரிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இதன் காரணமாக அனைத்து தரப்பினரும் மகிழ்ச்சியடைந்திருப்பதாக திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் கூறினார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த வரி குறைப்பு நடவடிக்கைகள் மூலம் மோட்டார் வாகனங்களின் விலை குறையும் என்பது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று நாகையைச் சேர்ந்தவர்கள் தெரிவித்தனர்.
என் பேர் பென்னட். இந்த ஜிஎஸ்டி ரொம்ப அளவு குறைச்சிருக்கிற பெரிய ஒரு வரப்பிரசாதத்தை வந்து நாங்க கேள்விப்பட்டோம். இந்த ஜிஎஸ்டி குறைச்சதன் விளைவாக ஒரு நடுத்தர வர்க்கத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் இந்த டூ வீலர், ஃபோர் வீலர் வாங்குறதுக்கு பெரிய ஒரு பலனை வந்து நாங்க அடைஞ்சிருக்கிறோம். இதன் மூலம் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை மத்திய அரசுக்கும் பிரதமர் மோடி அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை கூறிக்கொள்கிறோம்.
நான் பிரியங்கா, நாகப்பட்டினத்திலிருந்து பேசுகிறேன். சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, G S T amount two wheelers and then four wheelers ஆட்டோமொபைல்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப அமௌண்ட்டு ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டைம் அதை ரெடியூஸ் பண்ணியிருக்கிறதுனால எங்களால் ரொம்ப ஈஸியாக என்ன பண்ண முடியுது அப்படின்னா, எங்களோட கனவுகளை அச்சீவ் பண்ணிக்க முடியுது. ஸோ இதனால் இந்த அமௌண்ட்டை ரெடியூஸ் பண்ணி கொடுத்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் பிரைம் மினிஸ்டர் மோடிஜிக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து செய்யப்பட்டிருப்பது தங்களது வணிகத்தை அதிகரிப்பதோடு பொதுமக்களுக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் என்று காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த ஒருவர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
என் பேர் முருகேஷுங்க. நாங்க காஞ்சிபுரத்துல கிட்டத்தட்ட எண்பத்தெட்டு வருஷமா ஸ்டேஷனரி ஷாப்ஸ் வந்து நாங்க நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறோம். மத்திய அரசு வந்து நிறைய விஷயங்களுக்கு வந்து வரி வந்து கம்மி பண்ணிருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமா பெனிஃபிட் அடைஞ்ச செக்டர் எதுன்னு பாத்தீங்கன்னா எங்க ஸ்டேஷனரி பொருள் தான். ஏன்னா நோட் புக்ல இருந்து, பென்ல இருந்து, பென்சில்ல இருந்து, ஷார்ப்னர், ரப்பர் எல்லாத்துக்குமே பன்னெண்டு பர்சன்ட், பதினஞ்சு பர்சன்ட், பதினெட்டு பர்சன்ட் இருந்தது. ஒன் ஸ்லாட்ல அது அப்படியே ஜீரோ பர்சன்ட் பண்ணிருக்காங்க. உங்களுக்கும் வந்து வியாபாரம் இன்க்ரீஸ் ஆகுது, அது ஈக்குவலா டேர்ன் ஓவர் இன்க்ரீஸ் ஆகுது. அதனால வந்து கடைக்காரராகிய நாங்களும் பயங்கர ஹாப்பி, வாடிக்கையாளருக்கும் மிக்க சந்தோஷமா இருக்காங்க, பசங்களும் சந்தோஷமா இருக்காங்க, பெற்றோர்களும் சந்தோஷமா இருக்காங்க. இந்த நேரத்துல இந்த விஷயத்துக்காக நான் வந்து மத்திய அரசுக்கு வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
ஆசிரியர் தகுதித் தேர்வு தொடர்பான உச்சநீதிமன்ற தீர்ப்பு குறித்து ஆசிரியர்கள் அச்சப்பட தேவையில்லை என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். இன்று மயிலாடுதுறையில் தூய்மை இந்தியா இயக்கத்தின் கீழ் தூய்மைப் பணிகளை தொடங்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
தூய்மை மிஷன் என்கிற விதத்தில் அரசு அலுவலகங்கள், பொது இடங்கள் இதை நாம் எந்த அளவுக்கு நாம் சுத்தமாக நாம் பேணி காத்திட வேண்டும் என்கின்ற அந்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற விதமாக இன்றைக்கு இந்த தூய்மை மிஷன் என்கின்ற விழிப்புணர்வை குறிப்பாக எங்களுடைய பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் மத்தியிலும் இந்த ஊர் பொதுமக்கள் மத்தியிலும் இன்றைக்கு அந்த துறை சார்ந்திருக்கின்றவர்களோடு சேர்ந்து நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரோடு அதற்கான அந்த உறுதிமொழியை நாங்கள் இன்றைக்கு ஏற்றிருக்கின்றோம். இது போன்ற தூய்மை மிஷன் என்கின்ற வரும் பொழுது பத்திரிகை துறை ஊடகத்தை சார்ந்திருக்கிற நண்பர்கள் நீங்களும் உங்களோட பகுதியில் உங்களுடைய அலுவலகத்தையும் சுத்தமாக வைத்துக் கொள்கின்ற விதத்தில் இதை மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியில் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும்.
திருப்பத்தூர், வேலூர் உட்பட ஆறு மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தென்னிந்திய பகுதிகளில் மேல் நிலவும் வளிமண்டல சுழற்சியின் காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் உள்ளிட்ட வடகோடி தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் நான்கு நாட்களுக்கு தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரிக்கடல் பகுதிகளிலும், வங்கக்கடலின் தென் பகுதிகளிலும், அந்தமான் கடல் பகுதிகளிலும், மத்திய மேற்கு மற்றும் தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். நாமக்கல் மாவட்டத்தில் ஆட்சியர் திருமதி துர்காமூர்த்தி தலைமையில் சுகாதார பேரவைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் விவசாயிகளுக்கான நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் இன்று வழங்கினார். தென்காசியில் கோ ஆப்டெக்ஸ் தீபாவளி சிறப்பு விற்பனையை ஆட்சியர் திரு கமல் கிஷோர் இன்று தொடங்கி வைத்தார். விழுப்புரம் மாவட்டத்தில் தூய்மை இந்தியா இயக்கத்தின் கீழ் மாவட்ட ஆட்சியர் திரு ஷேக் அப்துல் ரஹ்மான் தலைமையில் தூய்மைப் பணியாளர்கள் உறுதிமொழி ஏற்றுக் கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் கூடுதலாக இருநூறு வாக்குச்சாவடிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திரு இளம் பாகவத் கூறியுள்ளார். திருச்சி மாவட்டம் நாகமங்கலம் கிராமத்தில் மத்திய அரசின் மக்கள் தொடர்பு கள அலுவலகம் சார்பில் அரசு திட்டங்கள் குறித்த சிறப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் சட்டவிரோதமாக லாட்டரிச் சீட்டுகளை விற்பனை செய்த ஒருவரை காவல்துறையினர் கைது செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சூரஜ் வஷிஷ்ட் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். குரேஷியாவின் ஜாக்ரபில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் அறுபது கிலோ எடைப்பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் மால்டோவாவின் விக்டர் சோபனுவை வென்றார். சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் சிராக் ஷெட்டி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை இருபத்தொன்று பதினான்கு, இருபத்தொன்று பதினான்கு என்ற செட் கணக்கில் சீனாவின் ரென் ஜியாங் you G ஹானன் இணையை வென்றது. சீனா பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சுகந்த் கதம் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். நவீன் சிவகுமார், பிரமோத் பகத், கிருஷ்ணா நாகர் மற்றும் உமேஷ் விக்ரம் குமார் ஆகியோரும் காலிறுதி ஆட்டங்களில் வெற்றி பெற்று அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். ஆடவர் இரட்டையர் பிரிவில் பிரமோத் பகத், சுகந்த் கதம் இணையும் அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கடல்சார் வணிகத்திற்கு மத்திய அரசு தொடர்ந்து ஊக்கமளிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நமது பாதுகாப்புப் படைகளின் வலிமையை உலகிற்கு எடுத்துரைத்துள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். ஆசிரியர் தகுதித் தேர்வு தொடர்பான உச்சநீதிமன்ற தீர்ப்பு குறித்து ஆசிரியர்கள் அச்சப்பட தேவையில்லை என்று மாநில அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. திருப்பத்தூர், வேலூர் உட்பட ஆறு மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சூரஜ் வஷிஷ்ட் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.